ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று சனிக்கிழமை பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் தமிழ்நாட்டில் இரண்டு புதிய வந்தே பாரத் ரயில் சேவைகள் காணொலி காட்சி மூலமாக துவங்கி வைக்கப்பட உள்ளது. சனிக்கிழமை அன்று மதியம் பனிரெண்டு முப்பது மணி அளவில் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து நாகர்கோவிலுக்கான வந்தே பாரத் ரயில் சேவையும் மதுரையிலிருந்து பெங்களூர் கண்டோன்மெண்ட்டுக்கான வந்தே பாரத் ரயில் சேவையும் துவங்கப்படுகின்றது. முன்னதாக மதுரை பெங்களூர் வந்தே பாரத் ரயிலானது கர்நாடக மாநிலத்தின் பெங்களூர் கண்டோன்மெண்ட்டிலிருந்து துவங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது அது மாற்றியமைக்கப்பட்டு மதுரையிலிருந்து துவக்க விழா நடைபெற உள்ளது. மேலும் இதற்கான துவக்க விழா பணிகள் அனைத்தும் மதுரை சந்திப்பில் துவங்கி இருக்கின்றது. இதனை கோட்ட மேலாளர் அவர்களும் நேரில் சென்று ஆய்வு செய்திருக்கின்றார். இது தவிர சென்னை எழும்பூரிலிருந்து பதினாறு பெட்டிகளை கொண்ட வந்தே பாரத் ரயிலுக்கான ஒரு சோதனை ஓட்டம் நடத்தப்பட்டிருக்கின்றது. மேலும் மதுரை பெங்களூருடைய இயக்கப்பட இருக்கும் வந்தே பாரத் ரயிலுக்கும் பதினாறு பெட்டிகள் வழங்கப்பட உள்ளதாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே சென்னை எழும்பூர் நாகர்கோவில் வந்தே பாரத் ரயிலுக்கு பதினாறு பெட்டிகள் வழங்கப்பட்டுள்ளது என்று நாம் அனைவருக்கும் தெரியும். தற்போது மதுரை பெங்களூர் வந்தே பாரத் ரயிலுக்கும் பதினாறு பெட்டிகள் வழங்கப்பட உள்ளதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. அதிகாரப்பூர்வ தகவல் இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. வருகின்ற சனிக்கிழமை மதியம் பனிரெண்டு முப்பது மணி அளவில் மதுரையிலிருந்து துவங்கி வைக்கப்படும் வந்தே பாரத் ரயிலானது திண்டுக்கல், திருச்சி, கரூர், நாமக்கல், சேலம், கிருஷ்ணராஜபுரம் வழியாக பெங்களூருக்கு இரவு ஒன்பது முப்பது மணிக்கு சென்று சேர உள்ளது. இதே போலவே சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து நாகர்கோவிலுக்கான வந்தே பாரத் ரயிலானது துவங்கி வைக்கப்பட உள்ளது. சென்ட்ரலில் இருந்து மதியம் பனிரெண்டு முப்பது மணிக்கு துவங்கி வைக்கப்படும் ரயில் இரவு ஒன்பது முப்பது மணிக்கு நாகர்கோவில் சென்று சேர உள்ளது. சென்ட்ரலில் இருந்து எழும்பூர், தாம்பரம், விழுப்புரம், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, கோவில்பட்டி, திருநெல்வேலி வழியாக நாகர்கோவில் செல்ல உள்ளது. இந்த இரண்டு வந்தே பாரத் ரயில்களுக்குமே கூடுதல் நிறுத்தங்கள் வழங்கப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை பொதுமக்களிடையே நீண்ட நாட்களாக எழுந்து வந்தது. அந்த கோரிக்கையும் தற்போது நிறைவேற்றப்பட்டுள்ளது. மதுரை பெங்களூர் கண்டோன்மெண்ட் இடையே இயக்கப்படும் வந்தே பாரத் ரயிலுக்கு நாமக்கல் ரயில் நிலையத்தில் நிறுத்தம் வழங்கப்பட்டுள்ளது. முன்னதாக கரூர் சேலம் இடையே நான் ஸ்டாப்பாக சோதனை ஓட்டம் நடத்தப்பட்டது என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். மதுரை பெங்களூர் வந்தே பாரத் ரயில் நாமக்கல் ரயில் நிலையத்தில் நிறுத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை தற்போது அதுவும் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இது தவிர சென்னை எழும்பூர் நாகர்கோவில் இடையே சோதனை ஓட்டமாக சிறப்பு வந்தே பாரத் ரயில்களானது நான்கு நாட்களுக்கு இரண்டு வாரங்களுக்கு இயக்கப்பட்டது. அந்த சிறப்பு ரயிலுக்கு கோவில்பட்டி ரயில் நிலையத்தில் நிறுத்தமும் வழங்கப்பட்டது. அந்த நிறுத்தம் தற்போது தொடர்ந்து நிரந்தர ரயிலுக்கும் வழங்கப்பட்டுள்ளது. கோவில்பட்டியில் திருநெல்வேலி சென்னை எழும்பூர் வந்தே பாரத் ரயிலை நிறுத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை பல காலங்களாகவே கோவில்பட்டி பகுதி மக்களிடையே முன்வைக்கப்பட்ட ஒரு கோரிக்கையாகும். தற்போது அது மறுமார்க்கத்தில் வரக்கூடிய சென்னை எழும்பூர் நாகர்கோவில் ரயிலுக்கு நிறுத்தமாக வழங்கப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாது மதுரை பெங்களூரு இடையே இயக்கப்படும் வந்தே பாரத் ரயிலானது திருச்சிராப்பள்ளி வழியாக இயக்கப்படுவதால் திருச்சிராப்பள்ளி பகுதி மக்களின் நீண்ட நாள் ஒரு கோரிக்கையும் தற்போது நிறைவேறி இருக்கின்றது. திருச்சியிலிருந்து பெங்களூருக்கு பகல் நேர ரயில்கள் இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை இந்த வந்தே பாரத் ரயில் மூலமாக நிறைவேறி இருக்கின்றது. மதுரை, திருச்சி போன்ற பகுதிகளிலிருந்து பெங்களூருக்கு பகல் நேர ரயில்களே தற்போது கிடையாது. இந்த இரண்டு நகரங்களையும் முக்கிய மையமாக வைத்து இந்த வந்தே பாரத் ரயிலானது தற்போது அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இது தவிர திண்டுக்கல், கரூர், நாமக்கல், சேலம் போன்ற பகுதி மக்களுக்கும் பெங்களூர் செல்வதற்கு ஒரு ரயிலாக இந்த ரயில் அமைந்திருக்கின்றது. இது மட்டுமல்லாது மானாமதுரையில் நிறுத்தப்பட்டிருந்த வந்தே பாரத் ரயில் பெட்டிகள் தற்போது இன்றைய தினம் மதுரைக்கும் கொண்டு வரப்பட்டுள்ளது. எட்டு பெட்டிகளை கொண்ட வந்தே பாரத் ரயில் மதுரை பெங்களூர் இடையே இயக்கப்பட உள்ளதா அல்லது பதினாறு பெட்டிகளா என்பதை நாளைய தினம் நமக்கு முழு தகவல் கிடைத்துவிடும். தெற்கு ரயில்வே சார்பாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியாகிவிடும். தற்போது நமக்கு கிடைத்த தகவல் படி பதினாறு பெட்டிகள் மதுரை பெங்களூர் இடையே இயக்கப்பட உள்ளது. துவக்க விழா ஏற்பாடுகளும் மதுரை சந்திப்பு ரயில் நிலையத்தில் தற்போது துவங்கி இருக்கின்றது.
நீண்ட நாட்களாக காத்திருந்த இந்த இரண்டு வந்தே பாரத் ரயில் சேவைகளும் தற்போது துவங்கப்பட இருக்கின்றது. வருகின்ற சனிக்கிழமை முதல் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற சனிக்கிழமை இந்த ரயில் சேவையை காணொலி காட்சி மூலமாக துவங்கி வைக்க உள்ளார். இந்த ஒரு வீடியோவில் தான். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கன் ஆல்ல போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.